Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அல்டிமேட்டான தலைக்கறி ஃப்ரை தான். எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான வேலை, குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம். தலைக்கறியை நல்லா கழுவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ண பிறகு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு பொரிஞ்சதன் பிறகு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணதன் பிறகு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷுக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா ரெசிபி கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அளவுக்கு வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வதங்கினதன் பிறகு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த மாதிரி நான் இடித்து தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே வணங்கின பிறகு பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், அடுத்தது பார்த்திங்கன்னா கரம் மசாலா, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போது நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்க தலைக்கறி இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த பீசஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன், அதிலேருந்து தண்ணி ஆட் பண்ணல. ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கிண்டி விட்டு ஃப்ரை பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். குக்கரில் இருக்க தண்ணி எல்லாமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா வேகட்டும். ஆல்ரெடி 5 விசில் விட்டு எடுத்துருக்கோம்.
தலைக்கறியே பிடிக்காது அப்படிங்கிறவங்க கூட இந்த டேஸ்ட்டு விரும்பி சாப்பிடுவாங்க, தலைக்கறியே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அண்ட் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த தலைக்கறி ஃப்ரை. பார்த்திங்கன்னா இப்போ நான் என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னா ஜீரக பொடி, பெப்பர் பொடி, இது ரெண்டுமே ஆட் பண்ணுறேன். ஸ்பைசஸ் எல்லாம் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது ஃபுல்லாக நல்லா வெந்துருச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கணுன்னா அல்டிமேட்டான தலைக்கறி ஃப்ரை சூப்பராக ரொம்பவே கம்மியான டைமில் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.